අමදරන අරජුනා ගරු මන්ත්‍රිතුමා බතුමාට විනාඩි දහතුනක කාලයක් ලැබෙන. බුඩිවිනි මයිඩිය කලෙක් ඇියන් රබිඩේගල නන් තමලිලේ සල් ආසේ පඩිගරෙන් නේටය දින මුංගලොඩේ අමච. சந்திரசேகர என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் அவருக்கு இது விளங்காது விளங்கப்படுத்துங்கள் நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் நிலத்தளவே ஆகுமாம் குணம் அது அவருக்கு விளங்காது ஏனென்றால் நாயை நடுக்கடில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும் நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள் பிரச்சனைக்கு வருவோம் உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன் நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன் அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்து பில்லியன் அதிலே உங்களுடைய வரவு நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பில்லியன் ஆகவே உங்களுக்கு நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தைந்து பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது அதுதான் இந்த வரவு செலத்தின் செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான காணிப்பு அதிலே உங்களுக்கு பார்த்தால் தெரியும் டோட்டல் ஃபினான்சிங் மந்து அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் அதிலே இருந்து கிராண்ட்ஸாக தருவது உங்களுக்கு உபயமாகத் தருவது ஆக தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிழைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது அதுதான் உண்மை அது தவிர இன்னொரு விடயத்தை சொல்கிறேன் ரோகிணி ரோஹிணி விஜயவர்த்தன் அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார் அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர் பிரதி சுகாதார அமைச்சர் சொன்னார் அந்த அவர் சொன்னது என்று அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் ஒரு வைத்தியராக எனது உள்ளவர்களுடைய பதிலை நான் சொல்வதற்கு தயார் ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று அடுத்ததாக வருவோம் நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம் ஆகவே உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பார்க்கிறேன் டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் சுகாதார அமைச்சனுடைய

அதாவது <Sessizuk> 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி சுகாதாரத்துறைக்கு ரணில் கொடுத்தது நாற்பத்தி மூணு மில்லியன் அவர் அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தைந்து வீதத்தால் கூட்டி சுகாதாரத்துறை கொடுத்திருக்கிறார் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்ததை விட நீங்கள் ஒன்பது வீதம் தான் கூட்டியிருக்கிறீர்கள் நான் ஒன்றும் ரணில் துளிபாடி இல்லை அவர் ஒரு நெறி அதை நான் சொல்லுகிறேன் ஆனால் அரசாங்கத்தை அந்த அரசாங்கத்தை வந்த இந்த அரசாங்கம் ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்று சொல்லுகிறேன் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஒப்படைக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஒன்பது வீதம் தான் சுகாதாரத்துக்கு ஒதுக்கீடுகிறீர்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி வீதம் பிரிக்கப்படி இருக்கிறது வடக்குழக வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு நான் சுகாதார சேர்ந்தவன் உங்களுடைய படிக்கத் தெரியாத அமைச்சரை நீங்கள் தந்திருக்கிறீர்கள் நான் அவருக்கு சொல்லுகிறேன் போய் சொல்லுங்கள் அவருக்கு வாசித்து விளங்கக்கூடிய அறிவில்லை என்பது எல்லாருக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் எக்ஸ்பென்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை அதுல வடக்கு கிழக்குல நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது அறுநூத்தி பத்து மில்லியன் மட்டும் அதே மாதிரி கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தந்திருக்கிறீங்க ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல ட்ரிங்கோமல்ல இடி கட்டுறதுக்கு இருநூறு மில்லியன் தந்திருக்கீங்க இதுல என்னண்டா ஜாழ்பாணத்துல உங்களோட மொத்த சுகாதார அமைச்சு செலவுக்கு நீங்கள் எங்களுடைய ஜாழ்பாணம் இல்லை வடக்குக்கு தந்திருக்கிறது சைபர் தசம் ஒன்று ஒன்று ஒன்பது வீதம் பிச்சை நான் அதை பற்றி மேலே கதைக்க விடும் மேலே அதே மாதிரி ஆகலும் கவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுக்கிற பிச்சை சைபர் தசம் ஒன்று ஒன்று மீதம் கணக்கு வேணுமென்னா நீங்கள் யார் நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் நீங்கள் தந்திருக்க சைபர் தாசம் ஒன்று விதமான தான் வடக்கு மாநில சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கீங்க சரி அதை விடுவோம் உங்களுக்கு தெரியுமே உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது அட்கோஹோல் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரது ஆனால் நீங்கள் டொபாக்கா டொபாக்கோவுக்கு விதி விரித்திருக்கிற வரி ஆக ரெண்டே ரெண்டு பில்லியன் அதே நேரம் சிகரெட்டுக்கு நூற்றி முப்பது பில்லியன் ஆனால் அஞ்சூறு பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம் ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு வந்து அட்கோகோலையும் கொண்டு வந்து சுகாரத்தை கொண்டு வரது மரசாங்கம் தான் அதை மக்களுக்கு கொடுக்கறது மரசாங்கம் தான் அதே நேரத்தில் இந்த இவற்றை பேந்து சுகாதாரத்தை செலவழிக்கிறது நாங்கள் தான் ஆகவே நான் உண்டை சொல்ல விரும்புகிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினற்ற மாத வருமானம் நாலு லட்சம் அது மாதிரி நூற்றி ஐம்பத்தி பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள் அது ஐந்து வருடத்துக்கு மொத்தமாக மூவாயிரத்தி நூற்றி எண்பது மில்லியன் உங்களுக்காக உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது நீங்கள் தான் நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள் இந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பது மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ அப்பா எங்களுடைய உங்களுடைய வைத்தியர் உங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி அதுல நீங்கள் பத்து பில்லியன் வாகன இறக்குமதி வரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீங்க கணக்கோட சொல்றேன் அதுல நீங்கள் மூன்றாவது முறை பில்லியன் குடும்பம் எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொரு பேருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நான் சொல்றேன் ஆனால் கசினோக்கு நீங்க அடிச்சிருக்கிற லைசன்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன் ஏன்னா இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களோட படத்தோட விளையாடு இதை விட கணக்க கதைக்க இருக்கிறது அதாவது கிராண்ட் அசெட்ஸ் பற்றி எல்லாம் கதைக்க இருக்கிறது எடுத்து வச்சிருக்கிற நேரமில்லை நேரம் இருந்தால் கதைக்கிறேன் அதே நேரம் திருப்பி பார்ப்போம் எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் ஒரு தன்னுடைய ஏழு வருட படிப்பு ஒரு ஒரு எம்பிபிஎஸ் படிப்பு அதை விட பிஜிக்கு ஆறு வருஷம் அதை விட ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும் பிரீண்டான முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும் பதினைந்து வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சர்டனாக வருகிறார் ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டி எழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு பதினைந்து மில்லியன் நூற்றி ஐம்பது லட்சம் செலவழிக்கிறோம் போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு வைத்தியர்கள் வெளியே போயிருக்கிறார்கள் கன்சல்டர்களுடைய மதிப்பு வேறு எங்கேயோ அப்படி பார்த்தால் முப்பத்தாறு பில்லியன் எங்களுடன் நாட்டுக்கு நட்டம் உங்களுடைய பிழையான பொருளாதார பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது நான் யாருன்னு சொல்லவில்லை அதே நேரம் எழுபத்தைந்து பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் இந்த வருடத்திலே ஐயாயிரம் வைத்தியர்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படி அதை பார்த்தா மொத்தமாக எழுபத்தஞ்சு பில்லியன் நட்டம் இந்த நாட்டுக்கு உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையால எழுபத்தஞ்சு பில்லியன் எங்களுடைய நாட்டுக்கு நட்டம் அப்ப நீங்க லெக்சர்ஸ் பற்றி ஜோதிச்சு பாருங்க ப்ரொஃபசர்ஸ் பற்றி ஜோதிச்சு பாருங்க மற்ற புத்திஜீவிகளை பற்றி ஜோதிச்சு பாருங்க ஜோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மண்டையில் என்று எனக்கு நன்றாகவே தெரியும் சரி அதெல்லாம் விடுவோம் யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்கிலையும் சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரச்சனை சொன்னா பவுனியாவில் ஒரு கொலை சிசு வழக்கு அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனான் அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கேன் வைத்தியர் பார்க்காதால பிளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது அந்த பிள்ளையை பார்க்க போட்டதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம் ரணில் அரசாங்கம் என்ன பிடிச்சு ஜெயிலில் அஞ்சு நாள் போட்டது இந்த வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை அது மட்டும் இல்லை அதை விட என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாற்றி இருக்கிறோம் இந்த வரைக்கும் உங்களுடைய சுகாதார அமைச்சர் சத்தியமூர்த்தி நான் கதைக்கவே இல்லை என்றால் உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது சாதாரணமாக காசுகள் மாற்றிக்கொள்ளுங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் அதனுடைய பாபம் இந்த அரசருக்கும் இந்த அமைச்சருக்கும் வந்து சேரும் சரி அதை பாபம் எஜுகேஷனுக்கு வருவோம் சரி நீங்கள் சுகாதார

நீங்கள் உங்களுடைய உங்களுடைய மதம் சார்ந்த ஜூனியர் கொடுத்துருக்கீங்க ஆனால் ஜாட்பான லைப்ரரிக்கு தந்ததாக நூறு மில்லியன் அது எப்படி ஏண்டா உங்களோட புத்த சாதனத்தில் கொடுக்குற மொத்த அமௌண்ட் உண்டே அஞ்சு அஞ்சு மில்லியன் சொல்லி போட்டு ஜனாதிபதி வந்து சொல்கிறார் தான் காசு கொடுத்துறேன் கேட்குறவனுக்கு தமிழன் முட்டாளில்லை கணக்கோடு சொல்றேன் கணக்கு வேணுமென்ற ஆரன் வாங்க படிப்புகிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்றேன்

எப்படி அவளை அவர்களை நீங்கள் உங்களுக்கு வாக்கு போடாததுக்கான இந்த அரசாங்கம் எப்படி அவமதிச்சிருக்கின்றா கிழக்கு கொடுத்து நாலு தசமஞ்சு மில்லியன் நாலு தசமஞ்சு வீதம் மொத்தமாக யூனிவர்சிட்டிக்கு ஒதுக்குன்ற அவ்வளவு காசில் கிழக்குட்ட படிப்புக்கு நீங்கள் கொடுத்த நாலு தசம் வடக்கில் படிப்பால் தான் போய் எப்போயும் வந்தனால் உங்களில் ஏழு மண்டால் ஏழு மண்டா கேட்குற கூட சுகாதார அமைச்சராக இருக்கட்டும் சுகாதார அமைச்சராக இருக்கட்டும் அமைச்சராக இருக்கட்டும் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் உவ்வளவோ ப்ரொஜெக்ட்கள் நீங்க செய்யறீங்க ஒரு கேள்வி கேட்கிறேன் ஏழு மண்டை அலுமினி கேட்டு சொல்லுங்க நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் இருபத்தோரு டாக்டர்ஸ் இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையாண்டு நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களால் சுகாதார அமைச்சரால் விட சொல்லியல் பண்ணா பிரதேச பாத்திரம் இதை பின்னுக்கு தடையை பார்த்து முதுவேலும் இருக்கா ஒரு சுகாதார அமைச்சரோ பிரேஸ் பாத்திரமோ எழுமினி நான் கதைக்கிறேன் இல்லாடி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை எனக்கு உங்களோட பர்சனல் ஆசையும் பாசவும் இருக்கும் மந்திரித்துமா அபுத்தமாக காலே தாவி நாடி தேக்காய் நன்றி நன்றி சார் அதே நேரம் நீங்க பார்த்தா தெரியும் உங்களோட மீடியா துறை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால் பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது ஒன்லைன் பில் ஆக்ட் கண்டெடுக்குது நீங்கள் எந்த வேலையுமே செய்வதில்லை மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை இதை நாங்கள் ஆறுதலாக கதைப்போம் சரி ஜாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போம் ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப் டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே ஜூகேல போய் அட்டண்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே பன்னெண்டு லட்சம் பதினாலு லட்சம் ஒரு அட்டண்டனுக்குரிய வருமானம் ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக அமைச்சு அமைச்சிருக்காரு எங்களுடைய சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சரில் எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு அவர் மயக்கம் போடல என்று நான் கேட்கிறவர் கேட்க விரும்பல ஏனென்றால் அவரால் போய் சொல்ல இயலாது பிறகு சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஆனால் அவர் எழுப்ப மாட்டார் எனக்கு நூறு ஏன் தெரியும் நான் கேட்குற ஒரே ஒரு பதில் இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீர்கள் ஒரு பெரிய புத்தகம் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்ட் உண்டு இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல் ஒன்றுமே இல்லை இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு சும்மா நான் முடியறதுக்குல சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு சரிதானே அப்கிரேடிங் ஹெல்த் ஃபெசிலிட்டி செலக்டட் ஹாஸ்பிட்டல் போட்டிருக்கீங்க பதினஞ்சு பில்லியன் ஒன்றுமே ஜால் பண்ணது வடக்கு கிழக்கு இல்ல அதே மாதிரி ஹெல்த் சிஸ்டம் இன்னேஷன் ப்ரொஜெக்ட் அடிஷனல் ஃபண்டிங் ஏடிபி முப்பத்தஞ்சு பில்லியன் வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்ல அதை விட ஹெல்த் அண்ட் மெடிக்கல் சர்வீசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ரொஜெக்ட் லைக் ஆட் ப்ரொஜெக்ட் அதுல பதினாறு பில்லியன் ஒன்றுமே இல்ல உங்களுடைய பில்டிங் ப்ரொஜெக்ட் ஒன்ற கட்டுறதுக்காக பதினாறு பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு இது ஒன்றுக்குமே கிட்ட சுகாதார அமைச்சரை பதிவு இரண்டால் அவரட ஒரு கேள்வி கேட்டாலும் ஹன்ஸ் நீங்கள் ஏளமண்டால்ங்களோர் சுயாதாரம் நீங்கள் என்னுடைய ஒரு விடியே ஒரு ஆளை நீங்க நோண்டியாக நீங்கள் உள்ளும்பி முடிந்தால் எழும்பவும் ஒரே ஒரு கேள்வி நான் எழும்பி அவமானப்படவே விரும்பவில்லை இருக்கவும் நன்றி நன்றி ஐயா தேங்க் யூ காரு வைதே நலিন্দা ஜாயதிஸ் வினாடி 5ක පිළිතුරු කතාවක් गरो सबाबत तो मनी बहुत सोती